சென்னை புழல் சிறையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் மரணமடைந்த ராம்குமாரின் பிரேத பரிசோதனை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இன்று நடைபெற இருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லாவண்யா நடராஜனிடம் கேட்கலாம். லாவண்யா, ராம்குமாரின் பிரேத பரிசோதனை எத்தனை மணிக்கு தொடங்க இருக்கிறது?
ராம்குமாருடைய பிரேத பரிசோதனை வந்து நேற்றே நடைபெற வேண்டும் என்று மருத்துவர்களும் அதே போன்று நடுவண் மன்ற நீதி நீதிபதி தமிழ்ச்செல்வியும் வந்து உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இதற்கான அதாவது பல ஆட்சேபனை வந்து ராம்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து தெரிவித்ததன் காரணமாக பிரேத பரிசோதனை இன்று காலை நடைபெறும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ராம்குமாருடைய பிரேத பரிசோதனைக்கு முன்பாக பிரேத விசாரணை வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று ராம்குமார் தரப்பு வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்ததன் தொடர் தொடர்ந்து இன்று காலை எட்டு மணி அளவில் வந்து பிரேத விசாரணையானது வந்து தொடங்கும் என்றும் பத்து மணிக்கு வந்து பிரேத பரிசோதனை வந்து நடைபெறும் என்றும் வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கு வந்து குறிப்பாக ராம்குமாருடைய பெற்றோர் தந்தையான பரமசிவமும் வந்து இந்த பிரேத பரிசோதனையின் போது வந்து பங்கேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் சென்னையில் வந்து தற்பொழுது இருக்கிறார். அவர் ஒன்பது மணி அளவில் ராம்குமாருடைய பிரேதம் இருக்கக்கூடிய ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை கூடத்திற்கு வருவார் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் வந்த பிறகு வந்து பிரேத பரிசோதனையானது மேற்கொள்ளப்படும். அதாவது ராம்குமாருடைய ரத்த ரத்த சம்பந்தம் இருக்கக்கூடிய உறவினர்களிடம் கையொப்பம் பெற்ற பிறகே வந்து பிரேத பரிசோதனை நடத்த வேண்டும் என்று ராம்குமாருடைய வழக்கறிஞர் நேற்று கோரிக்கை முன்வைத்திருந்தார். அதன் காரணமாக ராம்குமாருடைய தந்தை ஒப்புதல் அளித்த பிறகு ராம்குமாருடைய பிரேத பரிசோதனை வந்து தொடங்கும்.
லாவண்யா நடராஜன், ராம்குமாரின் உடல் வைக்கப்பட்டுள்ள ராயப்பேட்டை மருத்துவமனையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளன?
ராம்குமாருடைய உடல் வந்து நேற்று முன்தினம் மாலை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு வரப்பட்டது. அப்பொழுதிருந்தே வந்து அதிக அளவில் பொதுமக்களும் அதே போன்று பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களும் வந்து ராம்குமாரை பார்ப்பதற்காக, ராம்குமாருடைய பிரேதத்தை பார்ப்பதற்காக வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு வந்து படையெடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த அசாதாரண சூழலை, அதாவது அவர்கள் வந்து போராட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். எனவே வந்து இது போன்ற சூழலை வந்து தவிர்ப்பதற்காகவும் போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் ராயப்பேட்டை நெடுஞ்சாலை முழுவதும் இரு புறங்களிலும் வந்து தடுப்புகளை அமைத்து காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பினை வந்து வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக இங்கு வந்து அதிக அளவில் ராம்குமாருடைய மரணத்தில் வந்து சந்தேகம் இருப்பதாகவும் தொடர்ச்சியாக அவர் குற்றவாளி இல்லை, அதாவது வந்து சுவாதி கொலை வழக்கில் வந்து அவர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாலும் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லாமல் காவல்துறையினர் வந்து அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்றும் அதே போன்று உண்மை குற்றவாளி வந்து வெளியில் தான் இருக்கிறார், எனவே வந்து இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும், சிறை இது வழக்கை வந்து விரைந்து முடிப்பதற்காகவே வந்து ராம்குமாரை வந்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பது போன்ற குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுகின்றன. எனவே இது போன்ற சூழ்நிலையில் இங்கு அதிக அளவில் வந்து போராட்டங்கள் நடைபெற்று நடைபெறுகின்றன. எனவே இதனை தடுப்பதற்காக காவல்துறையினர் வந்து இரு புறங்களிலும் வந்து தடுப்புகள் அமைத்து அதே போன்று இங்கு வந்து அதிக அளவில் போலீஸ் பாதுகாப்பு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று வந்து கிட்டத்தட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து ராயப்பேட்டை நெடுஞ்சாலையில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எனவே இது போன்ற அசாதாரண சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக மருத்துவமனை சுற்றிலும் வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கிறது. லலிதா.